ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு புதர் ஒன்று இருந்துச்சு. அதாவது ஒரு சின்ன ஒரு பத்தை, அந்த பத்தைக்குள்ள வட்டுக்காய் ஒன்று சொல்லி கிளம்பிட்டேன். வட்டுக்காய் ஒன்று பார்த்தா அங்கே இருந்த அநேகமான வட்டுக்கு எல்லாமே பழுத்த நிலையில தான் காணப்பட்டுச்சு. நல்லா பாருங்க, பழுத்துக்கின வட்டுக்காய் இதேமாதிரி தான் மஞ்சள் கலரில் மாறிடும். அப்போ இப்படியான வட்டுக்காய் சமைக்கிறதுக்கு சரியானதாக இருக்காது. நம்மளுக்கு தேவை பச்சை கலரில் இருக்கிற காய் வட்டுக்காய். அப்போ அதை தேடிக்கிட்டே நாங்கள் இருந்தேன் கொஞ்ச நேரம். ஆமாம், இந்த வட்டுக்காய் எங்களோட ஊரில் வட்டுக்கான்னு சொல்லுவாங்க. உங்களோட ஊரில் இதில் பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓ, இந்த வட்டுக்காய் பிக்கிறது ஒன்றும் அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு சொன்னால் இதில் காயிலிருந்து அதில் இலை வர கட்டி, இன்னும் சொல்லப்போனால் அதில் முழு செடியுமே முள்ளால் நிரம்பித்தானே இருக்கும். அப்போ ஆயும்போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா ஆயணும், இல்லாட்டி நிறைய முள் குத்துகளுக்கு ஆளாக வேண்டிய நிலைமை ஏற்படும். நான் கூட ஆயக்குள்ள நிறைய முட்களில் குத்து வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக அங்கால இங்கால தேடி திரிஞ்சு புதருக்குள்ளே கையை விட்டு இது செஞ்சு நாலஞ்சு கிளியை பட்டதுக்கு பிறகுதான் ஒரு நாலஞ்சு காய்கள் கண்ணில் பட்டி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், சின்ன சின்ன காய்கள் அப்போ தான் கண்ணில் பட ஆரம்பிச்சுக்கு. பயமும் தான் ஃப்ரெண்ட்ஸ், இடையில பாம்பு கீம்பு ஏதாவது வந்துருக்குதுன்னு போட்டிக்குன்னு சொன்னால் சிரித்த வழியே மரம் மண்டையே போட வேண்டியதுதான். அப்புறம் குத்துதுன்னு சொல்லி ஒரு கத்திரிக்கோல் ஒன்று எடுத்துக்கிட்டேன் கையில். அதுலேருந்து வட்டுக்காய் ஒவ்வொன்றா வெட்ட ஆரம்பித்தேன் பாருங்கள். அப்போ அதில் இன்னொரு பிரச்சனை, வெட்டி போட்ட வட்டுக்காய் கீழே விழுந்துட்டு கீழே அவ்வளோவுமே முள். வட்டுக்காய் மரம் தான் முள்ளுண்டு பார்த்தா அதை சுற்றி இருக்கிற மரமும் ஒரே முள் மரங்களாகவே இருந்துச்சு. கையை போட்டு எடுக்கிறது எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து பார்த்தா தான் தெரியும், குத்து வாங்கினோன்னு தான் தெரியும் அதில் வலி. அதான் என்ன நடந்தாலும் சரி இன்றைக்கு வட்டுக்கு ஆஞ்சிட்டு போயே ஆகணும் அப்படின்ட்டு சொல்லி ஆய ஆரம்பிச்சாச்சு. இதில் அந்த கத்திரிக்கோல் ஆயிரத்தை விட கையால் பிக்கிறது இன்னும் லேசாக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால், கத்திரிக்கோலில் நம்ம ஆயும்போது அது எந்த வகையிலையும் முள் குத்தாது, கீழே விழுந்துரும். ஆனால் கீழே கை போட்டு எடுக்கக்குள்ள தான் அது ஆஞ்சாலே பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு இருக்கு. இப்போ பாருங்க, நான் எல்லாத்தையும் நான் கையால் தான் பிச்சு பிச்சு எடுக்கிறேன். கையால் பிச்சும்போது சில வட்டுக்காலைக்கு முட்கள் கையில் ஏறவும் செஞ்சுக்கிட்டான். என்ன செய்கிற ஃப்ரெண்ட்ஸ், ரத்த காயம் பட்டு ஆய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இது சும்மா ஒரு ஃபன்னுக்காக ஆயிரும். இன்றைக்கு வட்டுக்காய் வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டதே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிடுவோம்னு சொல்லி தான் இந்த அறுவடைக்கு வந்து கிடக்கு. பக்கத்து வளவுல சும்மா வேஸ்ட்டாக கிடக்கிற வட்டக்காய் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு பராமரிப்பு இல்லாத ஒரு நிலத்தில், இந்த பராமரிப்பு இல்லாத நிலத்திலே இவ்வளவு வட்டக்காய் காய்ச்சிருக்குன்னு சொன்னால் ஒழுங்காக பராமரிச்சா இன்னும் எவ்வளோ அறுவடை செய்யணும் இல்லைன்னா. இதை கத்திரிக்காய், இந்த வட்டுக்காய் பற்றி உங்களுக்கு தெரியாத விஷயம் ஏதாச்சும் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னு சொன்னால் இது கத்திரிக்காய் இனத்தில சொன்னால் இது கத்திரிக்காய் இனத்தில சின்ன வகை இனம் தான் இந்த வட்டுக்கான்னு சொல்லுவாங்க. இது அந்த பழ வட்டுக்காய் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் மேல்புறத்துல முட்கள் கூர்மையா இருக்கிறது. இந்த முட்கள் தான் நம்ம கையை வச்சா நம்ம கையை பதம் பார்க்குறது. அப்போ அதுக்கு போகிற ஒவ்வொரு விஷயமா தேடி தேடி காய் வட்டுக்காக்களை கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றா பிச்சு எடுக்கும்போது உயிரே போயிட்டு பார்த்து பார்த்து பிச்ச வேண்டிய சூழ்நிலைக்கு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு சொன்னால் கொஞ்சம் மிஸ் ஆகுனாலும் கையில் முழுசாக ஏறிடும் மரம். அதை கழட்டி எடுக்கிறதுக்கு வேற இன்னொரு ஆளை கூப்பிட்டு ஹெல்ப்புக்கு எடுக்க வேண்டிய சூழ்நிலை. இதை வீடியோ எடுக்கக்குள்ள கூட ஃபோன் எனக்கிட்ட தான் இருந்துச்சு. ஒரு ஃபோனையும் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு வீடியோவையும் ஒரு சைட்டில் எடுத்துக்கிட்டு வட்டுக்காவே முள் மட்டுக்காவே முள் குத்து எல்லாமே பிச்சை எடுத்துக்கு நான் பட்ட பாடு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது சொல்ல வார்த்தை இல்லை. எல்லாம் உங்களுக்காகத்தான். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியாதவங்க தெரிஞ்சு கொள்வீங்கன்னு சொல்லி தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வட்டுக்காவை விட வட்டுக்காட பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கஷ்டப்பட்டு நிதானமாக பிச்சும் ஃப்ரெண்ட்ஸ். நாலஞ்சு வட்டுக்காட முட்கள் கையில் ஏறிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஆல்ரெடி சில வட்டுக்காவை பிச்சும்போது கீழே விழுந்துட்டு அதை எடுக்கிறதுக்கு அந்த புதரில் கையை விடும்போது அதுக்குள்ளேருந்து சில மரங்கள்ன்ற முட்கள் கையை பதம் பார்த்துட்டு அதெல்லாம் தொட்டாஞ்சுவங்கின்ற ஒரு கூட முட்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக குத்து நிற்கும். அந்த இதில் இருக்கும் கையில இருந்து கிழிச்சு கிழிச்சிட்டு போனிக்கு. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கடைசியில் நாங்கள் எவ்வளோ வட்டுக்கா நான் ஆஞ்சேன், அது எத்தனை கிராம் இருந்துச்சு அப்படின்றது ஃபுல் லிங்க்ஸ் கடைசியில் வரும். கடைசியில் வரக்கட்டி இந்த வீடியோவை பாருங்கள். ஓ ஃப்ரெண்ட்ஸ், அப்படி முள் குத்து பட்டு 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 கடைசியில் ஒரு மாதிரி ஆஞ்சி சேர்த்துட்டேன் பேக்கில் கொஞ்சம். இதில் இன்னொரு பிரச்சனைனா பேக்குக்கு வெளியால் முள் நீட்ட ஆரம்பிச்சிட்டா அதில் பேக்கை கொண்டு செய்யக்குள்ள பேக்கிலேருந்து வேறு யா குத்துது ஃப்ரெண்ட்ஸ் கையில். என்ன ஃப்ரெண்ட்ஸ் செய்கிற, கையெல்லாம் ஒரே புண்ணாயிட்டு. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேனே தொட்டாந்து அந்த தொட்ட உடனே சுருங்கிரும் இலையெல்லாம், அந்த செடி தான் இது. இது பார்க்கறதுக்கு தான் இப்படி அழகான பூவோட இருக்கு. ஆனால் நீங்கள் அதை சாடைக்கு மேலே ஏதாவது ஒரு பொருள் விழுந்தாலும் சரி, நீங்கள் தொட்டாலும் சரி, அதில் இலை உடனே சுருங்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இயற்கையை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தூரத்துல இருந்து பார்க்கும்போது தான் ஒரு மாதிரியா இருக்கும். அதுவே கிட்ட போய் நெருக்கமாக போய் பார்த்து பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு காட்சியா இருந்துச்சுன்னு சொல்லி. இதெல்லாம் சிறிய சிறிய தாவரம் வச்சுறதால நம்ம இயற்கையை அருகில் வைத்து பார்த்தா ரொம்ப அழகா தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தான் நம்ம கடைசி ஆஞ்ச வட்டுக்கா. மொத்தமாக கிராம் வச்சு பார்த்ததுல 248 கிராம் ஆஞ்சிருச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நேரமாக முள் குத்துப்பட்டது இதுக்காகத்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதை போல வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.